வணக்கம் friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இளைய திலகம் அவர்கள் நடித்த தாலாட்டு கேக்குதம்மா படத்தை வரக்கூடிய ஒரு இடத்த தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தில் கதாநாயகியாக
என் கழுதை, என்ன மாமா என் கழுதை இடிச்சு என் விளையாட்டெல்லாம் கெடுத்துட்ட.
கனகா மேம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில்
நேர்ந்துகிட்ட நேத்து கடன் தீர்த்து புட்டேன் ஐயனாரே, நீ படைச்ச சக்தியத்தான் பார்த்து புட்டேன் ஐயனாரே.
இந்த பாடல் எடுத்த இடத்த தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த படம் இயக்குனர் ராஜ் கபூர் அவர்களின் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திரையரங்கில் வெளியாகிருக்குங்க. இன்றைய தேதிக்கு முப்பத்தி நான்கு வருடங்கள். இந்த முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு இந்த பாடல் எடுக்கப்பட்ட இடம் இன்றைக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தின் அந்தியூர்லேருந்து சுமார் ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தவிட்டு பள்ளம் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மலை கருப்பசாமி கோயில் தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கோயில். இந்த பாடலின் முதல் கட்ட காட்சியில் இந்த இடத்துல தாங்க ஆடுற மாதிரி காட்சி வரும். அந்த பின்னாடி இருக்கிற சீட்டு விட நல்லா தெரிஞ்சிருக்கும் பாருங்கள். இதற்கு அடுத்த கட்ட காட்சியில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த யானை பாகன் பக்கத்தில் ஆடுற மாதிரியும் ஒரு காட்சி வருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடத்துல தாங்க நம்ம இளைய திலகம் அவர்கள் பாடுற மாதிரி காட்சி வரும்.
நேர்ந்துகிட்ட நேத்தி கடன் தீர்த்து புட்டேன் ஐயனாரே,
இதற்கு அடுத்த கட்ட காட்சியில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த மானுக்கு பக்கத்தில் ஆடுற மாதிரியும் ஒரு காட்சி வருங்க.
பார்த்து புட்டேன் ஐயனாரே. தங்கமணி முத்து
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மாட்டுக்கு முன்னாடி செந்தில் சார் ஆடுற மாதிரியும் ஒரு காட்சி வருங்க.
பொங்க வச்சு பூச வச்சு உங்களுக்கு பாட்டு படிப்போம்.
இன்னொரு காட்சியில் நம்ம இளைய திலகம் அவர்கள் ஆடும்போது இந்த வேலு இந்த யானை தந்தையெல்லாம் நல்லா கவர் ஆகிருக்கும் பாருங்க.
நேர்ந்துகிட்ட நேத்தி கடன் தீர்த்து புட்டேன் ஐயனாரே.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல நம்ம இளைய திலகம் அவர்கள் ஆடுற மாதிரியும் ஒரு காட்சி வருங்க. கூடவே நம்ம செந்தில் சார் ஆடுற மாதிரியும் ஒரு காட்சி வருங்க. இந்த பாடலில் இங்கே எடுக்கப்பட்ட காட்சிகள் இவ்வளவுதாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து சத்தியமங்கலம் ரிசர்வ் ஃபாரஸ்ட். மலை அடிவாரத்துலேயே இந்த கோயில் இருக்குதுங்க. இந்த கோயில் ரொம்ப பழமையான கோயில் மாதிரி தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.